அதனால தான் அல்லாஹ் ஒரு துணி ஜும்மாவோட சொன்ன முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? மூமின்கள் விஷயத்தில் நல்லெண்ணம் கொள்ளுங்கள். ஏன் நல்லெண்ணம் கொள்ளணும்னு சொன்னால், நமக்கு அல்லாஹ் என்ன செய்தாக்கான பெரிய ஒரு கூலியை தரப்போகிறான். ஒரு ஆள் தவறு செய்துட்டார் என்ற செய்தியை கேட்கும்போது கூட நாம் செய்திருக்கலாம், செய்யாமல் இருக்கலாம், சரி அவருக்கு அல்லாஹ் உள்ளது, நான் அதில் சம்மந்தப்படணும் விலகிக்கிடணும் ஒன்றும். ரெண்டாவது, அவர் செய்திருக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு போயிடணும். அவர் செய்திருந்தாலும் செய்யலனாலும் நம்மகிட்ட அல்லாஹ் என்ன செய்ய போகிறதில்ல, விசாரிக்க போகிறதில்ல. அப்போ அந்த விஷயத்தில் நாம் என்ன ஸ்டாண்டிங்கில் இருக்கோம், நம்ம அவர் செய்திருக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டோம்னு சொன்னால் நமக்கு அல்லாஹ்விடத்தில் அதுக்கான கூலி இருக்குது. இங்கேயும் பாருங்கள், பெரிய நம்ம உடல் வருத்தி மனம் வருத்தி எந்த இபாதத்து செய்யலாம்னா இது மிகப்பெரிய இபாதத்து. அடுத்தவங்க விஷயத்தில் நல்லெண்ணம் கொள்வது, அடுத்தவங்க விஷயத்தில் நல்லெண்ணம் கொள்வது மிகப்பெரிய. ஏன்னா இதுக்கு பெருந்தன்மை வேணும். நல்லா விளக்கிடுங்க, இதுக்கு என்ன வேணும்? பெருந்தன்மை வேணும். பெருந்தன்மை நமக்கு எப்போ வந்துருச்சோ, பெருந்தன்மை எப்போ வந்துருச்சோங்கிறத விட பெருந்தன்மை எப்போ வரும் தெரியுமா? பொறாமை இல்லைன்னா தான் வரும். இந்த பொறாமை வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் பெருந்தன்மை வராது. எப்போ இன்னும் பொறாமை இல்லையா அப்போ தான் பெருந்தன்மை வரும். ஆகையால் நம்ம என்ன முடிவுக்கு வர்றோம், யாரோட விஷயத்துலையும் பொறாமப்படாமல் இருக்கணும்னா அவங்க விஷயத்தில் நம்ம என்ன செய்யணும்? பெருந்தன்மையான ஒரு முடிவு எடுக்கணும். சரி ரைட்டு, என்னத்தை அவன் அள்ளி கொண்டு போக போகிறான், நான் என்னத்தை அள்ளி கொண்டு போக போகிறேன், கொஞ்ச நாளைக்கு பூமியில் இருக்க செஞ்சு நான் போட்டோம் தொலையிட்டுன்னு சொல்லி வச்சிடணும். அப்படி திட்டுற மாதிரி திட்டி அதிலிருந்து நம்மளை விலகிக்கிடணும். தொலைஞ்சு போட்டோம் என்ன போட்டோம் போ அப்படின்றதும். எங்கேயா நம்ம அவனை சபிச்சோமா, அவன் தண்டிக்கணும்னு நினச்சோமா? இல்லை, நம்மளை நம்ம என்ன செய்தோம், ஒரு சமாதானம் பண்ணிக்கிட்டு சரி ரைட்டு மனுஷன் தானே அப்படி நினச்சிட்டோம்னு சொன்னால் நமக்கு அங்கே தான் வந்து என்ன செய்யுது, உள்ள மண்ணுக்குள்ளே போட்ட விதை முளைக்கிற மாதிரி பெருந்தன்மை இப்போ தான் முளைச்சி வரும். இந்த செயலை தொடர்ந்து செய்யும் பொழுது நம்ம எப்படி ஆயிரோம்னு சொன்னால் பொறுமையான ஆளாயிரும், பொறுமையான ஆளாக மாறிடுவோம். யார் விஷயத்துலையும் எடுத்தவங்க கவுத்தோம் வார்த்தைகளை கொட்டாமல், அவங்கள சபிக்காமல், அவங்க விஷயத்தில் நாம் ஒரு மோசமான ஒரு ஒப்பீனியன் சொல்லாமல், நாம் மார்க் போடாமல் நம்மளை நம்ம காப்பாற்றிக்கிடணும். ஏன் அப்படின்னா நாம் சில சமயம் செய்யக்கூடிய தீர்ப்பு அல்லது சொல்லக்கூடிய கருத்து சரியில்லைன்னு சொன்னால் அல்லாஹ் அது விஷயமாக நம்ம என்ன செய்வான், விசாரிப்பான். ரசுல்லா பயந்த விஷயங்கள்ல ஒன்று, எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டவங்க யார்? அல்லாஹ் ஒரு தூர். அப்போ என்ன சொன்னாங்கப்பா, எல்லா வழக்கையும் என்கிட்ட கொண்டு வராதீங்கப்பா. என்ன சொன்னாங்க? எல்லா வழக்குகளையும் என்கிட்ட கொண்டு வராது, மார்க் சம்மந்தப்பட்ட வழக்குன்னா வாங்க நான் சொல்லித்தரேன், உங்கள் விஷயங்களை நீங்களே பார்த்துக்கிடுங்க. ஏன் தெரியுமா, இங்கே வந்து அழகான முறையில் ஒரு ரெண்டு பேரும் வாதாடுவியா, நல்லா வாதாட வச்சா தீர்ப்பு சொல்லுவேன். ஒருவேளை நல்லா வாதாடுறவன் சைடில் நான் தீர்ப்பு சொல்லி தப்பாக இருந்ததுன்னா அல்லாஹ் என்ன பிடிச்சிருவான், அதனால் ஏன் வழக்கு கொண்டு வராதீங்க. நான் ஒரு அற்புதமான விஷயம் பாருங்கள். அப்போ அடுத்தவங்க விஷயத்துக்குள்ளே நாம் போகாமல் இருக்கிறது இருக்கு இல்லையா, ரொம்ப முக்கியமான விஷயம். இதை நம்ம கொண்டு வரணும். இப்போ இந்த மாதிரி பெருந்தன்மைகளை நல்ல நல்ல விஷயங்களை நம்ம அன்றாட பழக்கத்துக்கு கொண்டு வரும் பொழுது தான் அல்லாவுக்கும் நமக்கும் இடையில் உள்ள அந்த இடைவெளி குறைஞ்சிக்கிட்டே வரும். அந்த இடைவெளி என்ன செய்யும், குறைஞ்சிக்கிட்டே வரும். இப்போ அல்லாவுக்கு நமக்கு தூரம் அதிகமாக இருக்கிறது காரணம் என்னன்னு சொன்னால், நம்மளோட கவனமெல்லாம் எங்கே இருக்குது? இந்த உலக விஷயங்கள்லையும் இந்த உலகத்திலும் நம்மளோடு சேர்ந்தவங்க விஷயத்திலேயே பின்னி பிணைஞ்சு அந்த பிரச்சனையிலே மூழ்கிட்டு இருக்கிறோம். அப்போ அதில் இருந்து எப்போ நம்மளை விடுவிக்க கற்றுக்கிட்டோமோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக இன்னொரு விஷயம் ஆரம்பிச்சிடும். என்ன தெரியுமா? அல்லாஹ் நெருங்கிறதுக்கு உண்டான வேலை ஆரம்பிச்சிடும். இப்போ நம்மளாம் எல்லாருமே ஃபெயிலாகக்கூடிய இடம் இதுதான். ஐயோ பாவம், சின்ன பையன், தெரியுதா? அப்போ நாம் என்ன பண்ணணும்னு சொன்னால், இம்மா வேறு யாரும் தானே தூக்கம் வர்ற மாதிரி கண்ண கண்ண மூடாது, எஞ்செல்லாம் போக சொல்ல மாட்டாங்க. பார்த்துக்கிடணும். ஏன்னா இது நல்லா இருக்கு அப்படின்ட்டு நினச்சிடக்கூடாது. அப்போ அல்லாஹோட விஷயத்தில் நம்மளை முழுமையாக இணைக்கணும்னு சொன்னால் முதல்ல நம்ம மனசில் உள்ள விஷயங்கள் எதை யாரை பற்றிய எந்த கெட்டணமும் நம்மளை இருக்கக்கூடாது. இதை கொண்டு வரணும். அப்போ இது யார் சொல்லித்தர அந்த விஷயத்த? அல்லாஹ் சொல்லித்தர மாதிரி எவ்வளோ அழகான விஷயம் பாருங்கள். நம்ம வழிகட்டு விடக்கூடாது என்பதற்காக நம்ம அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த வசனத்தில் ரெண்டு விஷயம் சொல்லித்தரான். ஒன்று, பணிவுடன் நடக்க வேண்டும் என்பதை சொல்லித்தரான். அடுத்து என்ன சொல்கிறான்? விவாதத்துக்கு கூப்பிட்டா அவர்கள் மூடர் என்று தெரிந்து கொண்டு அவங்களை சலாஞ்சலி செஞ்சிருங்க, பிரிஞ்சிருங்க, அவங்களை திட்டக்கூடாது. நல்லா விளக்கிடுங்க. அப்பவுமே நம்ம என்ன சொல்லணும்? சலாம் தான் சொல்லணும். அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு. என்ன காரணம் தெரியுமா? அவனுக்கு அல்லாஹ்வோட சாந்தி கிடச்சிட்டா என்ன ஆயிடுவான்? அவன் நேர் வழிக்கு வந்துடுவான், முடிஞ்சு போச்சு. அந்த இடத்துல கூட அவனை சபிக்க சொல்லலை, பழிக்க சொல்லலை, அல்லாஹ் சலாம் சொல்லிட்டு பிரிய சொல்கிறான். அப்போ யார் சலாம் சொல்லிட்டு பிரிஞ்சிடறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ்வுடைய அச்சம் இருக்கிறது என்று அர்த்தம். அப்போ இது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. இப்போ ரெண்டு பாயிண்ட் ஆச்சா? இதுக்கு அடுத்தாக்கில் மூணாவது பாயிண்ட்டுக்கு வாங்க. வல்லதீன எபித்தூன லி ரப்பிஹிம் சுஜ்ஜத்தோ வக்கியாமா. இது ஒரு அற்புதமான பாயிண்ட்டு. பொதுவாகவே இந்த டிபெட்டிங் விவாதத்தில் வந்து எதுக்காக வேண்டி வந்து விவாதத்தை தயாராகும்னு சொன்னால், நான் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் எவ்வளோ உறுதியாக இருக்கிறேன்னு காட்டுறதுக்கு தான் என்ன செய்வாங்க, ரெண்டு தரப்புமே விவாதத்தில் இருக்கும். சரியா? ஆனால் அல்லாஹ் என்ன சொல்லிட்டான், விவாதம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்போ அடுத்தாங்க ஒரு கேள்வி, அப்போ நான் அல்லாஹ்வோட அடியாங்க எப்படி தான் நிரூபிக்க ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? அவனை அப்படி விட்டுட்டு வர முடியுமா? இல்லை, உனக்கு வாய்ப்பு இருக்கு வா ராஜா, உன்னை அடுத்த வருஷத்துக்கு வான்ட்டான். அந்த வருஷத்தை அல்லாஹ் சொல்தான், அவர்கள் தங்கள் இறைவனை சஜா செய்தவர்களாகவும் நின்றவர்களாகவும் வழிபாடு செய்து கொண்டு இரவில் இருப்பார்கள். தஹஜ்ஜுத் தொழுவையில் என்ன செய்வாங்க? அல்லாஹ்வோட அடியார்கள் இருப்பாங்க. அவங்க சஜாவிலையும் நின்ற நிலையிலையும் இரவு தொழுகையில இருப்பாங்க. சஜா செய்வாங்க, தஹஜ்ஜத் தொழுவாங்கங்கிறான். அப்போ அல்லாஹுக்கு நன்றி உள்ளவனாக அல்லாஹுக்கு நெருக்கமானவனாக இருப்பதை நான் நிரூபிப்பதற்கு விவாதம் கிடையாது. அல்லாஹுவை இரவில் எழுந்து நீ நின்று வணங்குவதுதான் சரியான வழி என்று அல்லாஹ் சொல்லித்தார். இப்போ நான் அல்லாஹுக்கு ரொம்ப முக்கியமாக நான் ஆளு, நான் அல்லாஹ்வோட மார்க்கத்தை ரொம்ப பற்றி பிடிக்கேன், அப்படியே ராஜா தஹஜ்ஜத் தொழு முடிஞ்சு வச்சா பிரச்சனை. இதில் தான் காட்டணும் வீரத்தை. எதில் காட்டணும்? தொழுகையில் தான் காட்டணும். அப்ப எல்லாரும் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது ஒரு சில நபர்கள் மட்டும் எழுதி நின்று வணக்கம் செய்தாங்கன்னா அவங்க அல்லாஹ்வுக்கு மிகவும் நெருக்கத்தில் இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்போ அல்லாஹ்வுக்கு நெருக்கத்தை டிபேட்டிங்கில் காட்டக்கூடாது. எதில் காட்டணும்? தொழுகையில் காட்டணும். அது எந்த தொழுகையில்? தஹஜ்ஜத்தில் காட்டணும். ஏன் அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் ஒருத்தர் சொன்னாங்க, ஒரு மூமினுடைய உயர்வு, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து இப்போ தான் ஒரு செய்தி சொல்லிட்டு போனாங்க, ஒரு மூமினுடைய உயர்வு தஹஜ்ஜத் தொழுகையில் தான் இருக்கின்ற செய்தியை சொல்லிவிட்டு சென்றார்கள் என்று அல்லாஹ் ஒருத்தர் சொல்கிறாங்க. அல்லாஹ் நல்ல அழகாக இங்கே சொல்கிறான், வல்லதீன எபித்தூன லி ரப்பிஹிம் சுஜ்ஜத்தோ வக்கியாமா. ரொம்ப அழகான ஒரு வார்த்தை. நீங்கள் அல்லாஹ்வுக்கு நெருக்கமான விரும்புகிறீங்களா? உங்கள் நெருக்கத்தை இப்படி காட்டுங்க. எப்படி காட்டணும்? நீங்கள் இரவில் எழுந்து நின்றவர்களாகவும் சஜ்ஜா செய்வாங்க. சஜ்ஜா தொழுகையில் உண்டு. இந்த இடத்துல சஜ்ஜாக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? சஜ்ஜாவை நீண்ட சஜ்ஜாக வேணும். தொழுகைனால 2 ரக்காத்து சஜ்ஜா உண்டுல, 4 சஜ்ஜா உண்டுல. இப்போ அல்லாஹ் ஏன் சஜ்ஜாவை சொல்லி கேட்டா? தொழுகைக்குள்ள சஜ்ஜா இருக்க தெரியாதா? இப்போ இந்த தொழுகைக்குள்ளே சஜிதாவை எப்படி பயன்படுத்திக்கிடுவான் ஒரு மனிதன் அப்படின்னு சொன்னால், அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திப்பதற்காக, அல்லாஹ்வை நெருங்குவதற்காக நீண்ட சஜிதாக்களை ஏற்படுத்திக் கொள்வது. இப்போ நம்ம சுன்னத்தெல்லாம் தொழுவோம், எவ்வளோ வேகமாக தொழுகிறோம்? ஃபர்லு தொழுகிறோம், வேகமாக தொழுகிறோமா? அப்போ நம்ம இஷ்டத்துக்கு சஜ்ஜா பண்ணணும்னா எங்கே எப்போ தான் தொழ முடியும்? தனியாக நம்ம தொழும்போது தொழுவோம். அதுவும் இரவில் தொழும்போது சஜ்ஜால கொஞ்சம் கூடுதல் நேரம் இருந்து பாருங்கள், அதனுடைய வெயிட் உங்களுக்கு தெரியும் என்னென்னு. ரொம்ப அற்புதமாக இருக்கும். அது உணர்ந்தவங்களுக்கு மட்டும் தான் உணர முடியும், உணராதவங்க உணர்றதுக்கான முயற்சிகளை எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ நம்ம ஒரு சில விஷயங்களை விளங்காத வரைக்கும் துவா கேட்குறது என்ன இருக்காதுன்னு சொன்னால் உயிரோட்டமே இருக்காது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ அல்லாஹ்விடத்தில் உயிரோட்டமாக துவா கேட்கும் பொழுது அந்த திருப்தி இருக்கு தெரியுமா? அது எப்படின்னு சொன்னால் அல்லாஹ்வை மிக அருகாமையில் பார்க்கக்கூடிய அந்த ஒரு உணர்வு நமக்கு ஏற்படும். யாரப்ப என்னை கைவிட மாட்டாங்க ஒரு நம்பிக்கை வந்துடும். இப்படி யார் அல்லாஹ்வை நெருங்கி உணர்வால் நெருங்கி அல்லாஹ்வின் அருளுக்காக ஏங்குகின்றார்களோ அவர்களை அல்லாஹ் நிச்சயமாக கைவிட மாட்டான். ஏன் தெரியுமா? அல்லாஹ் ஒரு தோர் சொல்றான் பாருங்க, ஒரு அடியானோட விஷயத்துல அல்லாஹ் ரொம்ப சந்தோஷம் எப்போ போட தெரியுமா அப்படி கேட்டாங்க. யார்கிட்ட? சஹாபாக்கள்கிட்ட கேட்டாங்க. பொதுவாக என்ன செஞ்சோம், நம்மளாம் சாதாரண மைண்ட் செட்டில் என்ன நினைப்போம், நிறைய இபாதத்து செய்யணும், நிறைய அள்ளி அள்ளி கொடுக்கணும் இப்படி தான் சொல்லியிருப்போம். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வித்தியாசமாக சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், ஒரு அடியான் தவறு செய்துட்டு அந்த தவறை மனமுருகி அல்லாஹ்விடத்தில் அவன் வந்து ஒப்புக்கொண்டு மன்னிப்பு வைக்கான் தெரியுமா? அப்போ அல்லாஹ் அந்த அடியானை பார்த்து சிரிக்கிறான் மகிழ்ச்சியில். என் அடியானை பார்த்தியா என்ன ஏன் சிரிக்கிறான் தெரியுமா? இங்கே தான் கவனிக்க வேண்டிய இடம் என்னென்னா, அவன் தப்பு பண்ணாலும் வேறு அல்லாஹ் விட்டுட்டு வேறு யார்ட்டையும் போகல, யார்கிட்ட தான் வந்துட்டான்? எவன் மன்னிப்பதற்கு தகுதி உள்ளவனோ, எவன் செவி ஏற்பவனோ, எவன் பார்க்கக்கூடியவனோ, எவன் அன்பு செலுத்தவனோ, எவன் மன்னிப்பவனோ, எவன் கருணை உள்ளவனோ, எவன் அதிபதியோ, எவன் என்னை படைத்தானோ, அந்த அல்லாஹ்விடமே அந்த மனிதன் திரும்பி மன்னிப்பு கேட்குறான் தெரியுமா? இதுதான் இந்த விஷயத்தில் ஹைலைட்டான விஷயம். இது இப்போ நம்ம இன்னொரு விஷயம் சொல்கிறேனே, சில ரொம்ப எல்லா விஷயத்துலேயும் பாசிட்டிவ்குள்ளே நெகட்டிவ் இருக்கும், நெகட்டிவ்குள்ளே என்ன இருக்கும், ஒரு பாசிட்டிவ் திங்கிங் இருக்கும். இப்போ நமக்கு மோசமான ஒரு ஆளாக இருப்பார், ஆனால் அவர் வந்து துவா கேட்பார் அடிக்கடி. நமக்கு பொதுவாக நினைப்போம், செய்கிறதெல்லாம் அயோக்கியத்தனம், துவா கேட்கலாம் குறைச்சல் அப்படி தான் நினைப்போம். இது காது கூட நிறைய பேர் சொதெல்லாம் கேட்கும். இந்த இடத்துல எப்படி நினைக்கிறோம்னா, என்ன தான் அநியாயம் பண்ணாலும் யார்கிட்ட கேட்கான் துவா? அந்த ஆளு அல்லாட்ட கேட்க, சரி அல்லா அவன்கிட்ட மன்னிக்கிட்டு போயிடும். முடிஞ்சு போச்சு. எங்களை என்ன நமக்கு லாபம் தெரியுமா? அந்த ஆள்கிட்ட அந்த ஆள் விஷயத்தில் நல்ல அபிப்பிராயம் கொள்வது எப்படி தெரியுமா? அவன் மோசமானவன் தான், இருந்தாலும் யார்கிட்ட கேந்தனா, யார்கிட்ட சஜால அடக்கான், ரப்பிட்ட, வேற எங்கேயும் போகல. அதனால் அல்லாஹ் மன்னிச்சுட்டு போன்னு சொல்லும் பொழுதே நம்மளுடைய பாவம் மன்னிப்பதற்கான வாய்ப்புகள் 100% இருக்குது. இது மிகப்பெரிய விஷயம். இங்கே என்னமா இபாதத்து பண்ணணுமா? ஒன்றுமே இல்லை. அவன் மோசமான ஆள் விஷயத்தில் கூட நம்ம என்ன செஞ்சிட்டோம், சரி அல்லாஹ் மன்னிக்கட்டும்னு வார்த்தை சொன்னோம் தெரியுமா? இந்த வார்த்தை அல்லாஹ்விடத்தில் மிக பிரம்மாண்டமான முறையில் எடுத்து செல்லப்படும். இந்த வார்த்தை அல்லாஹ்விடத்தில் கொண்டு சேர்த்த உடனே அல்லாஹ் செய்வான், இந்த அடியானோட பாவத்தை மன்னிச்சிருக்காம. முதல்ல நமக்கு அந்த சம்பவம் நடந்துடும். இப்போ இதெல்லாம் நம்ம என்ன செய்யறதில்ல. சரி, நமக்கு எப்படின்னா ரொம்ப சின்ன புத்தியில் தான் நம்ம செய்கிறோம், ஒரு விருப்ப வெறுப்புக்கு உட்பட்டுருந்தோம். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு சொன்னால் எல்லா விஷயத்தையும் நமக்கு சாதகமாக மாற்றிக்க முடியும். எல்லா விஷயத்தையும் நமக்கு சாதகமாக மாற்றிக்கிட முடியும். அதனால தான் அல்லாஹ் ஒரு துணி ஜும்மாவோட சொன்ன முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? மூமின்கள் விஷயத்தில் நல்லெண்ணம் கொள்ளுங்கள். ஏன் நல்லெண்ணம் கொள்ளணும்னு சொன்னால்,